புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அதாவது நம்ம தமிழர்கள் தமிழ் புத்தாண்டை தான் நம்ம வந்து விசேஷமாக கொண்டாடணும் அப்படின்ற ஒரு அமைப்பில் வந்துட்டு இந்த தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது வரக்கூடிய ஏப்ரல் பதினாலாம் தேதி தொடங்க நம்மளுடைய தமிழ் தமிழர்களுடைய ஒரு பண்பாட்டில் நம்மளுடைய கணித முறைகளில் நம்மளுடைய சாஸ்திர முறைகளில் முன்னோர்கள் வகுத்துக் கொடுத்தது எது அப்படின்னு கேட்டீங்கன்னா சித்திரை ஒன்று தான் நமக்கு தமிழ் புத்தாண்டு பிறகு போகிற தமிழ் புத்தாண்டு இந்த சித்திரை ஒன்று அப்படிங்கிறது விஸ்வாசு வருடம் அதாவது அறுபது வருடங்கள் தமிழருக்கு பிரபவ பிரமோத் பிரமோத்பத்தி ஆங்கிரசு ஸ்ரீமுக பவ யுவ தாது ஈஸ்வர வெகுதான்யா அப்படின்ட்டு அறுபது வருடங்கள் தமிழ் வருடங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு அதுல முப்பத்தி ஒன்பதாவது வருடமானது விசுவாசு வருடம் இந்த வருடத்தை நோக்கி தான் நம்ம அடியெடுத்து வைக்கிறோம் நம்ம தமிழுடைய உடைய தமிழர்களுடைய கலாச்சாரப்படி பல்வேறு மதங்களும் பல்வேறு இனங்களும் பல்வேறு கலாச்சாரங்களும் இருந்தாலும் இந்த உலகத்தினுடைய ஆதிக்கர்த்தா ஜோதிட சாஸ்திரத்தினுடைய ஆதிக்கத்தா அப்படிங்கிறவங்க தமிழர்கள் தான் அப்படிங்கிறதுல கூட மாற்றம் இல்லை அப்படிங்கிறத நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும் இந்த உலகத்துக்கு சாஸ்திரத்தையும் நாள் காட்டியும் வான சாஸ்திரத்தையும் தொகுத்து கொடுத்தவங்க யான்னு கேட்டால் நம்ம தமிழர்கள் நம்ம தமிழ் புத்தாண்டை நம்ம மத்தவங்களுக்கு கொடுத்துட்டு மத்தவங்களுடைய கேலண்டர் எடுத்து நம்ம பயன்படுத்திக்கிட்டுவோம் இது மிகப்பெரிய ஒரு தவறு இந்த இடத்துல நம்முடைய தமிழ் புத்தாண்டை நம்ம பின்பற்றணும்னு சொல்லி ஒரு வேண்டுகோளை நம்ம வச்சுட்டு இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்கு அப்படிங்கிற அமைப்பையும் தமிழ் புத்தாண்டு என்ன தமிழ் புத்தாண்டுடைய சிறப்புகளையும் நம்ம வந்து பேசுவோம் நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் சரி இருந்தாலும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முன் தோடும் கடம்பும் என் கண்முன் வந்து தோன்றினேன் அதாவது நம்முடைய தமிழ் கடவுள் அப்படிங்கிறவர் முருகன் தாங்க அகத்தியருக்கு தமிழை கற்றுக் கொடுத்தவர் யாருன்னு முருகன் தாங்க முருகன் தான் தமிழ் கடவுள் அதாவது அவருடைய பிறப்பு வேணா நம்ம வந்து சிவன் பார்வதி அப்படி இப்படின்னு நம்ம சொல்லலாம் ஆனால் தமிழுக்கென்ற ஒரு கடவுள் தமிழினுடைய ஆதிக்கர்த்தா அப்படிங்கிறவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா முருகன் தான் ஸோ அதனால் நம்ம முருகனை வணங்கி நம்ம இந்த பதிவை தொடர்வோம் சித்திரை ஒன்று அப்படிங்கிறது ஏப்ரல் பதினாலாம் தேதி ஆங்கில கணக்குப்படி ஆங்கில கணக்கை தயவு செஞ்சு யாருமே எடுத்துக்க வேணாம் ஆங்கில நாள் காட்டி தவறானது தான் இது வந்து நம்ம சவால் விட்டே சொல்லலாம் ஒரு பதினஞ்சு நாட்கள் ஆங்கில நாட்காட்டியில் காணாமல் போய் அதற்காக தேடி கண்டுபிடிச்சு அதுக்காக நாட்களை திருத்தின ஒரு வரலாறு நம்ம சா வரலாறு இருக்குது நல்லா தெரிஞ்சுக்கோங்க இன்னையிலேருந்து இன்னும் நூற்றுக்கணக்கான வருடங்களுக்கு கிரகணத்தை ஆதி காலத்திலே குறித்து வச்சுருக்காங்க நம்ம முன்னோர்கள் ஸோ அப்படிப்பட்ட நம்மளுடைய தமிழ் வருடப்பிறப்பான விஸ்வாச வருடப்பிறப்பு எப்படி நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திங்க கிழமை எண்ணிக்கி பிரதமை தேதியில சுவாதி நட்சத்திரத்துல வஜ்ரம் நாம யுகத்துல கௌலவ கரணத்துல பிறக்க இருக்கு இந்த சித்திரை ஒண்ணுதாங்க கேரளால ஐயப்பனுக்கு நடை திறப்பு முதன் முதல நடக்கூடிய நாள் அப்படின்னா சித்திரை விசு அப்படின்னு சொல்லுவாங்க விசு அப்படின்னா சமப்படுத்துதல் அப்படின்னு பேர் சித்திரை விசு அப்படிங்கிறத கேரளால விசேஷமா கொண்டாடுறாங்க ஏன்னா நம்மகிட்ட இருந்து பிழிஞ்சு போன ஒரு மொழி வந்து மலையாளம் அப்படிங்கிறது சரி விஸ்வாசு வருடத்துக்கு நம்ம முன்னோர்கள் என்ன விளக்கம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா விஸ்வாசு அப்படின்ற சொல் வந்துட்டு நேர்மை நீதி செல்வம் அப்படின்னு உயர்ந்த ஒரு அர்த்தத்தை வச்சிருக்காங்க நம்முடைய தமிழ் மொழிக்கு நம்ம தமிழ்லயே அர்த்தங்கள் தேட வேண்டிய ஒரு காலகட்டம் வந்தாச்சு சரி இந்த விஸ்வாசு வருடம் அப்படிங்கிறது நேர்மை நீதி செல்வம் அப்படிங்கிற ஒரு அர்த்தத்துல வருது இந்த சொல் அப்படிங்கிறது இந்த விஸ்வாசு வருடத்துக்கு உண்டான பலன்களாக நம்ம முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஸ்வாசு வருடம் தண்ணில் வேளாண்மை ஏறும் பசு மாடும் மாடும் பழிக்கும் சிசு நாசம் மறையோர்கள் வாழ்வார்கள் மாதவங்கள் மீறுமே உண்டு உண்டுமலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க உண்டு உண்டுமலை அப்படின்னு முடிக்கிறாங்க இதனுடைய அர்த்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த வருடம் விசுவாசு வருடம் அப்படிங்கிறது ஒவ்வொரு ஒவ்வொரு அறுபது வருடங்களுக்கு ஒரு முறை முப்பத்தி ஒன்பது ஆண்டாக பிறக்கக்கூடிய இந்த விசுவாசு வருடமானது வருகின்ற காலகட்டத்தில் எல்லாம் வேளாண்மை உயரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பசு மாடும் மாடும் பழிக்கும் அப்படின்னா நம்மளுடைய பசுமாடுகள் அப்படிங்கிறது நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடையும் மாடு ஆடுகளுக்கு ஒரு நல்ல தீவனங்கள் கிடைத்து அதுவும் நல்ல செழித்து வரும் ஆதி காலத்தில் வந்து மாடை தான் செல்வமாக குறிப்பிட்டிருக்காங்க இன்றைக்கி வந்து பணம் அப்படின்ற ரூபாய் தாள்களை நம்ம வந்து பணமாக குறிப்பிட்றோம் ஒரு முன்னோர்கள்லாம் வந்து பணம் மாடு எவ்வளோ இருக்குது மாட்டினுடைய அந்த குப்பை வந்து வேஸ்ட்டுலாம் எங்கே ஒரு ஒரு மனிதன் வந்து எங்கே சேகரிக்கிறானோ அதை போய் முதல்ல பார்ப்பாங்கங்க அதை வச்சு தான் அவனுடைய செல்வம் என்னன்றதை குறிப்பிட்டு பொண்ணு கொடுக்குறதா இருக்கட்டும் பொண்ணு எடுக்கிறதா இருக்கட்டும் இதெல்லாம் நம்மளுடைய மரபில் இருந்து வந்த ஒரு விஷயம் ஸோ அப்போ இத்தனை மாடுகள் இருந்தால்தான் அவன் செல்வந்தன் அப்படின்ற ஒரு கான்செப்ட் வந்து முன்னோர்கள் நமக்கு காமிச்சிருக்காங்க அப்படிப்பட்ட பசு மாடுகள் மாடும் பழிக்கும் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து அங்கே குறிப்பிட்டிருக்காங்க சிசு நாசம் அப்படின்ற வார்த்தையை சொல்றாங்க மறையோர்கள் வாழ்வார்கள் மறையோர்கள்னா யார் என்னன்னு கேட்டிங்கன்னா சமுதாயத்தில் முக்கியமாக இருக்கக்கூடிய பெரியவங்க மற்றவங்களுக்கு வழிகாட்டக்கூடியவங்க வாழ்வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க மாதவங்கள் மீறுமே அப்படின்ற ஒரு வார்த்தையும் வருது மாதவங்கள் மீறும் அப்படின்னா ஒழுக்கக்கேடான செயல்பாடுகளில் மனிதர்கள் நடக்க வேண்டிய காலகட்டங்கள் வரும் ஒழுக்கக்கேடுனா என்னங்க இந்த விரல் தான் ஒழுக்கக்கேடு இந்த ஒற்றை விரல் தான் இந்த விரலை தான் நம்ம பட்டணம் அமுக்குறோம் காசு வாங்கிட்டு அமுக்குறோம் இதுதான் மாதவங்கள் மீறுமை அப்படின்றது மனசாட்சிக்கு துரோகம் செய்யாம யார் நீதி பரிபாலனம் செய்வாங்க அப்படின்றத தெரிஞ்சு சரியான வாக்களித்து நல்ல தலைவனை தேர்ந்தெடுக்க வேண்டிய காலகட்டங்கள் அப்படிங்கிறத இங்க மறைமுகமாக இந்த விசுவாச வருடத்து விசுவாச வருடத்தினுடைய வெண்பா பாடல் அப்படிங்கிறது நமக்கு சுட்டி காட்டுது இந்த சித்திரை வருட பிறப்பானது மகர லக்னம்னு சொல்லக்கூடிய சர லக்னங்கள்ல விழுகுது எப்படின்னு கேப்பீங்க தமிழனுடைய கணக்குப்படி சூரியன் எப்போது கிழக்கு வானில் உதிக்கிறதோ அதுதான் லக்னம் சோ சித்திரை மாதம் ஒன்றாம் தேதியானது உதிக்கக்கூடிய நேரம் அப்படிங்கிறது கிழக்கு வானத்தில் சூரியன் உதிக்கக்கூடிய அந்த டைம் அப்படிங்கிறது ரெண்டு இருபத்தி ரெண்டு அதிகாலை மணி இருவது ரெண்டு இருபத்தி ரெண்டுக்கே சூரியன் கிழக்கு வானத்தில் உதிச்சிடறாரு அப்போ அது லக்னமாக போட்டுக்கணும் இந்த வருடத்தினுடைய பிறப்பு லக்னமாக போட்டுக்கணும் ஸோ அப்படி நம்ம போடும்போது மகர லக்னம் சர லக்னத்தில் விழுது முன்னோர்கள் வந்து சித்திரை ஒன்றாம் தேதி அப்படிங்கிறத கண்டறிஞ்சு அந்த ஒன்றாம் தேதி தொடங்கக்கூடிய லக்னத்தை கண்டறிஞ்சு அதுக்கான படங்களை பஞ்சாங்கங்களில் எழுத ஆரம்பிச்சிருக்காங்க ஸோ அதன் அடிப்படையில் ஆஹ் சர லக்னமான மகர லக்னத்துல இந்த புத்தாண்டு அப்படிங்கிறது பிறக்குது இது ஒரு விசேஷமான ஒரு விஷயம்தான் ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த மகர லக்னத்துக்கு அதிபதியான சனி பகவான் வந்து ஒரு பலமான ஒரு நிலையில வருடப்பிறப்பின் போது இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு விசேஷமான ஒரு அமைப்புல இந்த வருடப்பிறப்பு அப்படிங்கிறது விசுவாசு வருடம் பிறக்கின்றது ஸோ அந்த விசுவாசிடம் பிறக்கும் போதே நமக்கு ஒரு நல்ல செய்தி கிடைச்சாச்சு இந்த வருடம் நன்றாக இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு விஷயம் சரி இதை வந்து சித்திரை மாதம் தான் நீங்கள் வந்து தமிழருடைய கலாச்சாரம் அப்படின்னு சொல்லிங்களே இதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்கிறது புறநானூறு அப்படின்ற ஒரு தமிழ் இலக்கியம் இருக்குது அது போய் தேடி பார்த்தீங்க அப்படின்னா தலைநாள் பூத்த பொன் இனர் வேங்கை அப்படின்ற சொல்லும் கனிவேங்கை நன்னாளே நாடி மலர்தலால் அப்படின்ற வார்த்தை வரும் அதாவது வந்து சித்திரை மாதத்துல பூக்கள் அதிகமாக பூத்து குழுங்கும் அதனால தான் தலைநாள் அப்படின்ற சொல்ல யூஸ் பண்றாங்க நாள்னால் முதல் மாதம் மாதம் தலை மாதம் கடை மாதம் அப்படின்னு பிரிக்கிறாங்க கனிவேங்கை நாடி மலர்தலால் கனிவேங்கை நல்லால் மா நாடி மலர்தலால் அந்த பூக்கள் பூக்கிறதுனால அந்த கனிவேங்கை மாதம் அப்படிங்கிறதையும் தலைநாள் பூத்த பொன் இனர் வேங்கை அப்படின்ற சொல்லும் குரநானூர் அப்படின்ற இலக்கியத்தில் தமிழ் மாதம் வந்து முதல் மாதம் சித்திரை மாதம்ன்ற குறிப்பீடு அங்க இருக்குது சரிங்களா வண்ண மலர்கள் பூத்து குழுங்கக்கூடிய ஒரு பொன்னான மலர்கள் பொன் போன்ற மலர்கள் இன்னைக்கும் கேரளாவில் ஒரு மஞ்சள் நிறத்தில் தங்க நிறத்தில் போகக்கூடிய பூக்களை பறித்து அவங்க விசேஷத்துக்கு சித்திரை ஒண்ணு கொண்டாடுறாங்க அவங்க தமிழ் பண்பாடை பின்பற்றாங்க அப்படின்றத இதை நீங்க தெரிஞ்சுக்கலாம் சரிங்களா இப்போ இந்த சித்திரைக்கு அதிதேவர் யாருன்னு கேட்டிங்கன்னா மகாவிஷ்ணு மகாவிஷ்ணு தான் காக்கக்கூடிய கடவுள் அப்படின்னு சொல்றாங்க மகாவிஷ்ணு எங்கும் நிறைந்தவர் அப்படின்னு சொல்றாங்க சரிங்க சார் சித்திரை மாதம் விசேஷங்களை கொண்டாடலாமா அப்படின்ற ஒரு கேள்வி வரும் நூற்றுக்கு நூறு சதவீதம் கொண்டாடலாம் ஏன்னு கேளுங்க இதுக்கு உதாரணம் வந்து ராமர் தான் ராமர் பட்டாபிஷேகம் ஏற்ற மாதம் எதுன்னு கேட்டிங்கன்னா சித்திரை மாசங்க அப்போ விளக்கப்பட்ட மாதங்கள் அல்ல இது விசேஷத்துக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்ட மாதம் என்னன்னு கேட்டீங்கன்னா சித்திரை மாசம் தான் பகவத்கீதையிலே ஒரு வார்த்தை வருது ருதுக்களில் நான் வசந்த ருதுவாக இருக்கிறேன் அப்படின்னு கிருஷ்ணர் சொல்றாரு நம்மளுடைய வாக்கியம்ல இது பகவானுடைய சொல் அப்ப வசந்த ருது அப்படின்றது எதுன்னு கேட்டீங்கன்னா சித்திரை ஒண்ணுதான் வசந்த ருது தொடக்கம் வசந்த காலம் அப்படிங்கிறது வெயில் காலம் அப்படின்னு தான் பேரு கோடை காலம் அப்படின்னு பேரு வசந்த காலமானது சித்திரை வைகாசி இந்த ரெண்டு மாசத்தையும் வசந்த காலம் அப்படின்னு குறிப்பிடுறாங்க சம்ஸ்கிருதத்துல அப்ப இந்த வசந்த காலம் வந்துட்டு எனக்கு பிடித்த ருது அப்படின்னு சொல்றாரு கிருஷ்ணர் ராமர் பட்டாபிஷேகம் கேட்டிங்கன்னா சித்திரை மாதம் அப்ப சித்திரை மாதம் புது வீடு வாங்கலாம் புது வீடு கிரக பிரதேசம் பண்ணலாம் புது மனை எழுப்பலாம் மனை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மங்கள காரியங்கள் இது எல்லாம் செய்வதற்கு உகந்த மாதம் சித்திரை மாதம் அஸ்வி நட்சத்திரத்துக்கான பலன்கள் இந்த ஆண்டு உங்களுக்கு ரொம்ப சிறப்பா இருக்குங்க மன உளைச்சல்கள் உண்டு அதை நீங்கள் குறைச்சிக்கலாம் தந்தை வழியில் நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறது இருக்கும் பூர்வீக சொத்தில் தடை அப்படிங்கிறது இருக்கும் எதிரிகளுடைய தொந்தரவு அப்படிங்கிறது இருக்கும் இது எல்லாத்தையும் நீங்கள் கோவப்படாமல் இருந்தீங்க அப்படின்னா கோவப்பட்டு தேவையற்ற வார்த்தைகளை பேசாமல் இருந்தீங்கன்னா தவிர்த்துக்கலாம் ஸோ எதிரி தொந்தரவோ கடன் அதாவது கடன் பிரச்சனை இருக்குது கடன் பிரச்சனையை கூட படிப்படியாக சரி பண்ணிக்கலாம் ஆனால் எதிரி தொந்தரவோ அல்லது சொத்து தடையோ சரி செய்யணும் அப்படின்னா நீங்கள் கோவப்படாமல் இருக்கணும் மொத்தத்தில் நட்சத்திரத்துக்கு விஸ்வாசரோட ரொம்ப நல்ல படங்களை தான் கொடுக்க காத்துக்கிட்டு இருக்குங்க முதல்ல நம்மளுடைய சேனலை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க அப்போதான் உங்களுக்கு நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படிங்கிறது தெரியும் உங்களுடைய பொண்ணான நேரத்தை ஒளி ஒதுக்கி இந்த முழு வீடியோவும் பாருங்கள் அப்போ தான் முழுமையான ஒரு தகவல் உங்களுக்கு கிடைக்க நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்றது புரியும் ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க தயவு செஞ்சு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலில் தொடர்ந்து வாஸ்து ஜோதிடம் பரிகாரம் ராசி பலன் இப்படின்ற வீடியோக்கள் வந்து தொடர்ந்து வெளியே பயனுள்ள வீடியோக்கள் நம்ம கொடுத்துக்கிட்டே வர்றோம் ஸோ நம்ம சேனலுக்கு ஆதரவு தரும்படி பணிவோடு கேட்டுக்கிட்டு மேச ராசிக்கு உண்டான புத்தாண்டு விசுவாச புத்தாண்டு படங்கள் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம் மேசம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா மேஷம்ன்றது மலை உச்சி அப்படின்னு அர்த்தங்க நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்களை பற்றின தகவல் எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும் எப்படி சார் தெரியுது ஏன்னா நீங்கள் முதல் ராசி மலை உச்சியில் இருக்கீங்க ஆனால் உங்களை பற்றின விஷயங்கள் நீங்கள் நல்லது செய்கிறீங்க கெட்டது செய்கிறீங்க அப்படின்றது இந்த சமுதாயத்தில் கண்ணாடி மாதிரி பிரதிபலித்து போயிட்டே இருக்கும் உங்களுக்கு எதலால் நடக்குது நீங்கள் யாரெல்லாம் சந்திச்சிங்க நீங்கள் என்னெல்லாம் பேசுனீங்க அப்படிங்கிறது மற்றவர்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும் இதனால நான் கொடு கேட்குற ஒரு சின்ன வேண்டுகோள் என்ன அப்படின்னா நம்ம சமுதாயத்துக்கு ஒரு ஒரு வந்து முக்கியமான இடத்துல இருக்கும் வழிகாட்டியாக இருக்கும் அல்லது முக்கியமான ஒரு நபராக இருக்கும் அப்படின்ற பட்சத்துல சுய ஒழுக்கங்களை தயவு செஞ்சு மேசராசிக்காரங்க கடைபிடிங்க நம்ம தானே செய்கிறோம் வெளியில எப்படி தெரியும் நினைக்காதீங்க எல்லாருக்கும் எல்லா விஷயங்களும் அப்டேட் ஆகிடும் உங்களை பற்றி ஏன்னா உங்கள் ராசி எப்படி எப்போவுமே தலையில் ஏதாவது ஒரு விஷயம் வந்து நீங்கள் அணிஞ்சிக்கிட்டே இருக்கணும்னு ஆசைப்படுங்க உண்மையா இல்லையா மேஷம் எல்லாேருக்குமே இருக்கும் தலையில் வந்து ஒரு துண்டு கட்டிக்கிறதா இருக்கட்டும் தலைக்கு மேலே ஒரு ஒரு டர்பன் அணிஞ்சிக்கிறதா இருக்கட்டும் இந்த மாதிரியான ஆசைகள் யாருக்கு இருக்கும்னா இந்த மேச ராசிக்காரங்களுக்கு தான் இருக்கும் தலைப்பகுதி தலைமை பதவியில் நீங்கள் இருப்பீங்க தலைமைக்கான ஒரு நபர் நீங்கள் அப்போ அந்தளவுக்கு சுய ஒழுக்கத்தை கண்டிப்பாக கடைபிடிச்சே ஆகணும் உங்களுக்கு கோபம் அதிகமாக வரும் கோபத்தை கட்டுப்படுத்தணும் ஏன்னா மற்றவங்களுக்கு நல்லது செய்யணும் வழிகாட்டியாக இருக்கணும் அப்படின்ற எண்ணங்கள் உங்களுக்கு அடிக்கடி தோன்றிக்கிட்டே இருக்கும் அந்த மாதிரி தான் நடந்துக்குவீங்க அதனால தான் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது ஸோ நீங்கள் பிறருக்கு உதவக்கூடிய நபர்கள் மேஷம் அப்படிங்கிறத மாற்றக்கிறது இடம் இல்லை சரிங்க சார் இப்போது எங்களை பற்றி சொல்லிட்டீங்க எங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா மேச ராசிக்கு இந்த வாண்டு எப்படி இருக்கும் நல்லாயிருக்கும் சார் ஏழ்றச்சனி வருதுன்னு சொல்கிறாங்க விரைச்சனின்னு சொல்கிறாங்க நீங்கள் நல்லா இருக்குன்னு ஒரு வார்த்தைகள் சொல்கிறீங்களே சார் அப்படின்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும் சார் கண்டிப்பாக நல்லாயிருக்கும் எப்படி அப்படின்றது தான் இப்போ நம்ம பேச போகிறோம் மேசராசிக்கு விரைச்சனிங்கிறத நான் மறுக்கலை நான் ஏற்றுக்கிறேன் ஏழ் நான் மறுக்கலை ஏற்றுக்கிறேன் எந்த வகையில் விரையும் எந்த வகையில் ஏற்றம் அப்படிங்கிறத நம்ம பேசுவோமா வார்த்துக்குள்ளே போவோம் பன்னெண்டாம் வீட்டுக்கு வந்திருக்க சனிக்கு பேர் விரையச்சனி தான் ரச்சனிதா சந்திரனுக்கு பன்னெல்ல வந்திருக்கு பாரப்பா பனிரெண்டு ஜென்னம் ரெண்டு பாங்கான முடவன் செஞ்சார நாளில் சீரப்பா சிறுவனோயும் அம்மை பெய்து சிவ சிவா ஜலபயமும் பொருளும் சேதம் கூரப்பா குடியோடி புகச் செய்வான் குற்றவனை குடும்பத்திற்களவு போகும் வீரப்பா வெகுவேற்கு குடியவனாகி விளங்குவான் புவிதனிலே விளம்பக்கேளே அப்படின்னு எங்களுடைய குருநாதர் புலிப்பனையா சொல்லிருக்காரு அவரை மீறி நம்ம ஒன்னு சொல்லிட முடியாது அவர் ஒன்னும் தெரியாதால் ஆள் கிடையாது சரி எப்படி சார் பாசிட்டிவ்னு சொல்றீங்க அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு ஏழு ஒன்பது பதினொன்று இந்த இடங்கள் சுபமான இடங்கள் எல்லா ராசிக்கும் எல்லா எல்லாருக்குமே இடங்கள் அந்த இடத்தை குரு பார்வை செய்தார் அப்ப அது பாசிட்டிவ் தானே ஏன் அதை பேச மாட்டீங்க அப்ப இதை பேசுனீங்க அப்படின்னா அதையும் பேசிதான் ஆகணும் குருவுக்கு ஒரு ஒரு படம் இருக்கும் இல்லையா சனி நின்ற இடம் வளர்ச்சி பார்த்த இடம் பால் குரு நின்ற இடம் பால் பார்த்த இடம் வளர்ச்சி இதை பேசணும்ல உங்க ராசிக்கு ரச்சனை வந்தாச்சு பொறுமை தேவை நான் மறுக்கல பொறுமையே நீங்க தவறுவீங்க பொறுமை தவறும்படியான சம்பவங்கள் உங்களுக்கு நடக்கும் ஆனா பொறுமை தவறிடாதீங்க ஏன்னா டக்கு டக்குன்னு ஷார்ட் டெம்பர் சார் நான் கோபம் பேசுகிறேன் சார் அப்படின்னு அதை ஒரு கௌரவமாக பேசிக்கிறவங்க யாருன்னா மேச ரசிக்காரங்களான்னு நீங்கள் தான் ஷார்ட் டெம்பர்னு அதுக்கு பேர் ஷார்ட் டெம்பருங்கிறதே நீங்கள் ஒரு கௌரவமாக பேசிக்கிங்க வேணாம் சார் இந்த காலகட்டத்தில் பொறுமையை கிடப்பீங்க சார் அதை சொல்லி கொடுக்க தான் சார் சனி வர்றாரு சனி மூன்றாம் பார்வை உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு சார் வாக்குஸ்தானத்தில் பார்வை செய்கிறார் அப்போ என்ன செய்வார் கோபத்தில் வார்த்தைகளை செதற வச்சிருவார் நீங்க பேசுகிற விஷயங்கள் எல்லாமே தவறாயிடும் அப்படின்னா பேச்சை கட்டுப்படுத்தணும் அப்படின்ற அர்த்தம் பேச்சின் மூலமாகத்தான் உங்களுக்கு வில்லங்கங்கள் பிரச்சனைகள் வர காத்துக்கிட்டு இருக்கு பேச்சை குறைத்து கொண்டு மூச்சை கவனிங்க மூச்சு கவனிச்சிங்கன்னா பேச்சு குறைஞ்சிடும் இதுதான் உண்மை சுவாசம் ரொம்ப அடிப்படை ஒரு மனிதனுக்கு பேச்சும் மூச்சும் நேர் எதிரெதிராக இருக்கும் மூச்சு குறையும் போது பேச்சு அதிகமாகும் பேச்சுக்கு அதிகமாகும் போது மூச்சு குறையும் நல்லா குறைஞ்சு பாருங்க பேசுறத சார் பேசுத கு உள்ளுக்குள்ள எப்படி அப்படிங்கிற விஷயங்கள் புலப்பட ஆரம்பிச்சிடும் பயிற்சி தேவைன்னு சொல்றேன் சார் மேசராசிக்கு கண்டிப்பா மூச்சு பயிற்சி செய்யுங்க காலையில விடிகா விடிய காலையில ஒரு நாலு மணி நாலரை மணிக்கு எழுந்து பிராணாயாமம் பண்ணுங்க கண்டிப்பா உங்களுக்கு இந்த ஏழரை சனி பாதிக்காது சவால் விட்டே சொல்றேன் தப்பு இல்லை நம்ம கடைபிடிச்சு நம்ம கடைபிடிக்க சொல்லி அவங்க பயன்படுத்தி வெட்டி அடைஞ்ச விஷயங்களை மட்டும்தான் நம்ம சொல்லுவோம் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்த பார்வை செய்யக்கூடிய குரு உங்கள் கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள ஒரு நல்ல அன்வோனியம் சார் நான் நான் வந்து கோபக்காரன் சார் ஆமாம் நீங்கள் கோவப்பட்டாலும் உங்கள் மனைவி உங்கள்கிட்ட அனுசரித்து போவாங்க சார் இந்த காலகட்டத்தில் எப்போ இந்த புத்தாண்டில் மட்டும் அடுத்த வருட படங்களை நம்ம அடுத்த வருஷம் பேசிக்குவோம் ஏழரை வருஷம் ஏழு லட்சினி ஒரு வருஷத்துக்கான தான் நம்ம இப்ப பார்த்துட்ருக்கோம் இருக்கோம் இந்த வருடத்தில் எப்படி இருக்கும் கணவன் மனைவி உறவு ஒற்றுமை சந்தேகமே வேண்டாம் சார் வாழ்க்கை தான் சார் வாழ்க்கையில முக்கியமான விஷயம் வாழ்க்கை துணை ஒன்று மட்டும் சரியா இல்லைன்னா வாழ்க்கை செதறி போயிரு சார் இது யாருமே மறக்க முடியாது நீங்க எவ்வளவு பெரிய ஜாம்பவம் இருக்கேன் வாழ்க்கை துணை ஒன்றை வச்சு உங்களை அடிக்கலாம் ஆனா உங்களுக்கு இறைவன் இந்த ஆண்டு வாழ்க்கை துணையை நல்லபடியா கொடுக்குறாரு இருந்தவங்க கூட மாறிடுவாங்களே அதுக்கு மேலே என்ன வேணும் ரெண்டாவது விஷயம் உங்களுடைய ஒன்பதாம் இடத்துல பார்வை சீரா சார் ஒன்பதுன்றதே பாக்கியஸ்தானம்னு பேர் சார் பாக்கியம் எல்லா பாக்கியங்களையும் அணிவிக்கக்கூடிய காலகட்டம் இந்த விசுவாசரிடம் தான் சார் உங்க ஜாதகத்துல என்ன யோகம் என்ன பாக்கியம் சொல்லியிருக்கு அதுல இருக்கட்டும் பாக்கியம் சொல்லியிருக்கு ஆமாம் சார் அமல யோகம் இருக்குது விமல யோகம் இருக்குது சசயோகம் இருக்குது சகட யுகம் இருக்குது விருதராஜம் எல்லா யோகம் இருக்குல்ல அந்த யோகம் செயல்படணும்ல செயல்படக்கூடிய காலகட்டம் விசுவாச வருடம் தானே ஒன்பதாம் இடத்தை குரு கூடிய காலகட்டம் தானே அந்த யோகம் உங்களை தேடி வரும் தகப்பனார் சொத்து உங்களை தேடி வரும் தந்தையோட அனுகூலம் தந்தையுடைய ஒற்றுமை தந்தை உங்களை புரிஞ்சுக்கிறது இது எல்லாமே இந்த விஸ்வாச வருடத்தில் நடக்குது சார் டவுட்டே வேணாம் அதே சமயத்துல நீங்களும் பொறுமையா அதை கடைபிடிக்கணும் நீங்களும் பொறுமையை தவறு விட்டுறாம அதை வந்து தக்க வச்சுக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்றேன் ஏன்னா இந்த சனிபனுடைய பார்வை உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தை அவரும் சேர்ந்து பார்ப்பார் அப்படின்றப்போ இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நீங்களும் மற்றவங்களுக்கு அனுசரித்து செல்ல வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராங்கான விஷயம் இருக்கு உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் வந்திருக்கக்கூடிய கேது பகவான் என்ன செய்வார் ஆலயம் ஆன்மீகம் பிராணாயாமம் மூச்சு பயிற்சி தியானம் யோகா போன்ற விஷயங்களை கொடுப்பார் அந்த விஷயங்களை கடைப்பிடி சார் இப்போ பூரா பாருங்க அந்த மேசராசிக்காரங்களாம் யோகா பழைய யோகாலாம் விட்டுருப்பீங்க பிரேக் பண்ணியிருப்பீங்க திருப்பி எடுத்து செய்வீங்க பாருங்க இந்த புத்தாண்டில் செய்யும் போது எல்லா பிரச்சனையும் தடம் தெரியாம போகும் பாருங்க வந்த பிரச்சனைகள்லாம் கடந்த காலகட்டங்களில் இந்த சனிப்பயிற்சிக்கு முன்னாடியே நான் சொல்றேன் இந்த விசுவாசத்தோடு பிறக்கிறதுக்கு முன்னாடியே வர வேண்டிய பிரச்சனைகள்லாம் காணாம போகும் உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும் தான் நான் ஆரம்பத்து சொன்னேன் ஏழு சனி பாதிக்காதுன்னு கண்டிப்பா பாதிப்பதில்லை சரிங்க சார் பதினோராம் இடத்துக்கு வந்திருக்கூடிய ராகுபவன் என்ன செய்ய போகிறார் தொழிலில் பிரம்மாண்ட லாபம் தொழிலில் வெற்றி இதுதானே சார் எல்லாரும் கேட்பாங்க வாழ்க்கையில் தொழில் வெற்றி தானே சார் முக்கியம் தொழில் சரியாக இருந்தால் எல்லாம் சரியாக இருக்கும்ல சார் வெற்றி தொழில் வெற்றி அப்படிங்கிறது பதினோராம் இடத்து ராகு குடும்ப அமைப்புக்குள்ள ஒரு ஒற்றுமை வருமானம் தனலாவும் கண்டிப்பாக உண்டு சகோதர வழி ஒற்றுமைகள் உண்டு சகோதர வழிகளில் சின்ன சின்ன சங்கடங்கள் வரலாம் இல்லைன்னு நான் மறுக்கல தான் பிரச்சனை வருங்கிறத நான் ஆழமா சொல்றேன் சகோதரனை விட்டு விலகி இருங்கன்றதை நான் சொல்றேன் தாய் வழி உறவுல கொஞ்சம் சிக்கல் நெருடல்கள் வரும் அம்மாவுக்கு உடல் ரீதியான தொந்தரவுகள் வரலாம் வராதுன்னு நான் சொல்லலை அதே சமயத்துல உங்களுக்கு ஆன்மீக பயணங்கள் ஆன்மீக பாதைகள் தேவை குழந்தை வழி அனுகூலம் குழந்தைகள் வெளிநாடு வெளியூர் போய் படிக்கக்கூடிய யோகம் உண்டு எதிரிகளால தொந்தரவுகள் உண்டு எதிரிகளால் ஏற்பட்ட தொந்தரவுகள் நிவர்த்தியாக கூடிய காலகட்டமும் இதுவே அதை சரியா பயன்படுத்திக்கோங்க சரிங்களா கனமுள்ள நவமாறு தனலாபம் மூன்றில் கதிர்மிந்தன் தானிருக்க தன விதி தீர்க்கம் கணமுள்ள தனமாறு லாபம் மூன்றில் கதிர்மைந்தன் தானிற்க விதி தீர்க்கும் தன லாபம் சத்ருபங்கன் பேர் விளங்கும் அரசன் லாபம் அப்படிங்கிறாங்க அப்ப இந்த காலகட்டத்தில் சனி பயிற்சியானது உங்களுக்கு தன லாபத்தையும் ஒரு பிதிர்தோஷம் இருந்தாலும் சத்ரு பங்கம் எதிரியை ஜெயிக்கக்கூடிய காலகட்டம்னு சொல்லிட்டாங்க ஸோ இந்த காலகட்டம் நீங்க எதிரியை ஜெயிக்கக்கூடிய காலகட்டம் ஏழரை நீங்க தான் கவனமா இருக்கணும் எதிரிகளுக்கு இடம் கொடுத்து விடக்கூடாது அப்ப நீங்க கோவப்பட்டால் மட்டும்தான் சார் பிரச்சனை வேற எங்கேயுமே இல்லை சார் பாசிட்டிவான பலன்கள் எழுபது சதவீதம் இருக்கு சார் கண்டிப்பான முறையில பாகிஸ்தானா நல்லா இருக்கு தந்தை வழி அனுகூலம் நல்லா இருக்கு தொழில் நல்லா இருக்கு தொழில லாபம் பிரம்மாண்டமா இருக்கு தொழில் நஷ்டம் தான் இருக்கு தொழில் நஷ்டம் அப்படிங்கிறது இந்த ஆண்டு விசுவாச ஒரு இடத்துல மேசராசிக்கு இல்லை தொழில் இடமாற்றம் தொழில் மாற்றம் இது நிச்சயமா இருக்கு சார் தொழிலை ஒரு இடத்துல பண்றீங்க சார் இடம் மாற்றினா கொஞ்சம் பணம் கைப்பிடிக்குமே சார் ஆமாம் ஆனால் அது நீடித்த ஒரு வளர்ச்சிக்கு போகுமே அதையும் பேச மாட்டேங்க விரயச்சனைக்கு விரயம் செய்யணும் சுப விரயம் செய்யணும் தொழிலை மாற்றுங்க தொழிலை மாற்றுங்கன்னு சொல்ல தொழிலை இடம் மாற்றுங்கன்னு சொல்கிறோம் தொழில் ஒரு இடத்துல பண்ணிடுறீங்க சார் அது சரியாக இல்லை அந்த இடம் வந்து ஒரு வசதியாக இல்லை இன்னொரு இடம் வசதியாக சார் ஆனால் கொஞ்சம் கன்வீனியன்ட் இருக்குது ஆனால் அதனால் விரயங்கள் வருது அப்படின்னா அந்த விரயம் சுப விரயம் தானே சார் எனக்கு பையன் இருக்காங்க சார் எதுவுமே காது குத்துல விசேஷம் வைக்கல பையங்க நல்லா இருக்கும்ல எல்லா உறவுகளும் ஒன்றும் செய்வீங்கள அந்த காரியத்தை செய்யுங்க சார் எனக்கு பொண்ணு இருக்கா பொண்ணுக்கு ஒரு விசேஷம் வைங்க பொண்ணை கேட்பாங்கல்ல பொண்ணை கொடுக்கலாம்ல பொண்ணுக்கு திருமண தடைன்றது அங்கே உடையுது இல்லை இந்த மாதிரியான சுப விரயங்களை இந்த ஆண்டு மேசராசி எடுத்துச்சைங்க வீடு வாங்குங்க அல்லது வீடு கட்டுங்க கிரக பிரவேசம் பண்ணுங்களுக்கானது இருக்கு குரு பயிற்சி பாசிட்டிவா இருக்கு ராகிது பயிற்சி பாசிட்டிவா இருக்கு இத்தனை கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும்போது எப்படி அசுபங்கள் நடக்கும் நல்லதே நடக்கும் மேசராசிக்கு இந்த விசுவாசம் நன்றியும் வாழ்த்துக்கள்